அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இருக்கக்கூடாத இரண்டு குணங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கஞ்சத்தனமும் தீய பண்பும் ஓர் விசுவாசியிடம் ஒரு சேர இடம்பெறக்கூடாத இரு பண்புகளாகும். இந்த செய்தி அபூ சயீதில் ஹுத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹு தர்கீப் என்ற நூலிலே இரண்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சில குணபாடுகள் மனிதனிடத்திலே இருக்க வேண்டும் என்றும் பல குணபாடுகள் மனிதனிடத்திலே இருக்கக்கூடாது என்றும் இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், கஞ்சத்தனத்திலே இருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள், ஏனெனில் கஞ்சத்தனமானது திண்ணமாக உங்களுக்கு முன்னிருந்தவர்களை அழித்தது. இரத்தங்களை பூமியில் ஓடுவதற்கும் அல்லாஹுவால் அவர்களுக்கு தடை செய்யப்பட்டவற்றை அனுமதிக்கப்பட்டவையாக மாற்றிக்கொள்வதற்கும் அவர்களை தூண்டியது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட எச்சரித்த செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்படி பயப்பட வேண்டிய குணங்கள் என்று சில குணங்கள், மனிதர்களிடத்திலே இருக்கக்கூடாத குணங்கள் என்கின்ற குணங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். மனிதர்களை ஈடேற்றமடைய வைக்கக்கூடிய காரியங்களை அடையாளப்படுத்திய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன் செய்கின்ற பாவங்களுக்கு பகரமாய் அமையும் நற்காரியங்களை வரிசைப்படுத்திய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுக்கு மறுமையிலே அந்தஸ்துக்களை அதிகரிக்கும் பண்புகளை பட்டியலிட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனை அழிவில் ஆழ்த்தக்கூடிய பாவமான தீய குணங்களை குறித்து எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். மனிதர்கள் மூன்று குணங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹிப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்ட செய்தியை பார்க்கிறோம். ஒன்று, வழிபடக்கூடிய கஞ்சத்தனம்.
இன்னொன்று பின்பற்றக்கூடிய பின்பற்றப்படக்கூடிய மனோ இச்சை. மூன்றாவது தன்னைத்தானே சிறந்தவனாக கருதுதல் ஆகிய இந்த குணங்கள் மனிதர்களை அழிவில் ஆழ்த்தக்கூடியது என்று எச்சரிக்கை செய்தார்கள். இப்படி இஸ்லாமிய மார்க்கத்தின் வாயிலாக மனிதனிடத்தில் இருந்து வெளிப்படுகின்ற கஞ்சத்தனம் என்பது பல்வேறு வகையாக அறியப்பட்டிருக்கிறது. சிலர் தனக்கு அவசியமானதில் கூட கஞ்சத்தனம் செய்வார்கள். சிலர் குடும்பத்தினருக்கு செலவு செய்வதில் கஞ்சத்தனம் செய்வார்கள். சிலர் மார்க்க பணிகளுக்கு கூட கஞ்சத்தனம் செய்வார்கள். அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலேயுமே அவர்கள் கஞ்சத்தனம் செய்வார்கள். சிலர் ஜக்காத்து கொடுக்காமல் கஞ்சத்தனம் செய்வார்கள். எந்த வகையான கஞ்சத்தனமாக இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட மனிதனை மிகப்பெரிய பேரழிவில் வீழ்த்திவிடும் என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனின் வாயிலாக தெளிவுபடுத்துகின்ற போது அவர்கள் செலவிடுகின்ற போது விரயம் செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். அதற்கு இடைப்பட்ட நிலையிலே உள்ள அந்த பண்பை பின்பற்றுவார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் அறுபத்தி ஏழிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நல்லோர்களுடைய பண்பு என்பது அவர்கள் வீண்விரயமும் செய்ய மாட்டார்கள், அதே வேளையிலே கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய வே வான்மறையின் வாயிலாக தெளிவுபடுத்துகின்ற அந்த செய்திகளும் நமக்கு நல்ல உபதேசமாக அமைகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அழிவில் வீழ்த்தக்கூடிய குணங்களிலே இருந்து நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.